ரோஹிணி கிட்ட இருந்து கிருஷை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. அவங்க உண்மையை சொல்லணும் அப்படின்னா ரோஹிணி கிட்ட இருந்து கிருஷை காப்பாத்தியே ஆகணும். இல்லை அப்படின்னா அவனும் பக்கா கிரிமினலா மாறிடுவான். இவங்க எவ்வளவு கிரிமினலா இருக்காங்களோ அதே விஷயம் நாளைக்கு அவனுக்கும் ஒட்டிக்கிறோம், அவனும் அதே விஷயத்த பண்ண ஆரம்பிச்சிருவான். ஸோ சீக்கிரமே ரோஹிணி கிட்ட இருந்து கிருஷை காப்பாத்தி ஒன்று முத்துக்கிட்டேயோ இல்லை அப்படின்னா வேற ஏதாவது ஒரு ஆசிரமத்திலேயோ கூட சேர்த்துட்டாலும் பரவாயில்ல, கிருஷோட வாழ்க்கை நல்லா இருக்கும். சரிங்க, இன்னைக்கு எபிசோட் நடந்த விஷயங்களை கொஞ்சம் பார்த்துட்டு அண்ட் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். இன்னைக்கு எபிசோடில் பார்த்தீங்கன்னா கிருஷை கூட்டு போகிறதுக்காக ஆள் வந்திருக்காங்க. ஏன் அப்படின்னா கிருஷ் மேலே ஒரு கம்ப்ளைண்ட், கூட படிக்கிற பையனை பென்சிலை வச்சு குத்திட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அதில் அவர் ட்ரிகர் ஆகி என்ன பண்ணுறாரு அப்படின்னா சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் கிருஷை போட்டே ஆகணும், கிருஷுக்கு தண்டனை கிடைச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து நிற்கிறாரு. இப்போ முத்து போய் கெஞ்சுறாரு, விட்டுருங்க சார், பாவம் சின்ன பையன், அவனோட வாழ்க்கையை யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லி எவ்வளோ கெஞ்சி பார்க்குறாரு. அவர் வந்து ஒத்துக்கவே மாட்டேங்கிறாரு. அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டாரு. இப்போ ரோஹிணி வந்து நான் போய் பேச போறேன் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு எதிர்பார்த்திருப்பீங்க, அதான் கிடையாது. இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லி மகேஸ்வரி அனுப்புறாங்க. இவங்க தானே அம்மா, இவங்க தானே நான் எப்படி போய் கேட்கணும், ஆனால் நான் துபாயில் இருக்கேன், நான் துபாயில் இருக்கிறது இருந்ததாவே இருந்துட்டு போட்டுமே, மகேஸ்வரி நீ போய் கேளு அப்படின்னு சொல்லி மகேஸ்வரியை சொல்லும்போது மகேஸ்வரிக்கு கோவம் வந்ததோ இல்லையோ வித்யா செம்ம ட்ரிகர் ஆயிட்டாங்க. வித்யா என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, உனக்கெல்லாம் அறிவு இருக்குதா, இது உன் பையன் பிரச்சனை தானே, எதுக்காக தேவையில்லாமல் இவளை இன்வால்வ் பண்ற, நாளைக்கு ஒன்னால இவளுக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா இவளோட ஹஸ்பண்ட் சும்மா இருப்பாரா, இவளோட வாழ்க்கையிலையும் உன்னால பிரச்சனை வரணுமா அப்படின்னு வித்யா சும்மா கிளி கிளின்னு கிழிச்சிட்டாங்க ரோஹிணி அப்படின்னு சொல்லலாம். இதுல ரோஹிணி வந்து ரொம்பவே கடுப்பாயிட்டாங்க. என்னடா இது, இவன் என் ஃப்ரெண்டா இருந்து எனக்கு எதிராகவே பேசிக்கிட்டு இருக்காளே எப்ப பார்த்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப ஒரு கோபம் இருக்குது அவங்களுக்கு வித்யா மேல. ஏன்னா வித்யா முன்ன மாதிரி இவங்க கிட்ட நடந்துக்கிறல, இவங்க சொல்ற விஷயத்த கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்துல இருந்தே கோபம் இருக்குது. இன்னைக்கு அந்த கோபம் அப்பட்டமா வெளியாயிருச்சு. வித்யா ஓப்பனா சொல்லிட்டாங்க, இங்க பார், உன்னை விட முத்து மீனா ரொம்பவே நல்லவங்க, ஸோ அதனால நான் அவங்க பக்கம் தான் நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வித்யா சொல்லிட்டாங்க. அது போக வித்யா இன்னொரு விஷயத்தையும் சொல்றாங்க, நீ இந்த விஷயத்துல தலையிடாத, நீ ஓரமா இரு, அதுவே நீ கிருஷுக்கு செய்யற பெரிய விஷயம். ஏன்னா நீ ஓரமா இருந்தாலே போதும், முத்து மீனா கண்டிப்பா இந்த பிரச்சனையை முடிச்சிருவாங்க. நீ தேவையில்லாத எல்லா விஷயத்திலையும் தலையிட்டு இந்த பிரச்சனையை மேலும் காம்ப்ளிகேட்டா ஆக்கிறாதம்மா அப்படின்ற மாதிரி அவங்க எடுத்து சொல்றாங்க. ஆனாலும் அதை ரோஹிணி கேட்காம ரோஹிணி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து என்னோட பையன், முத்து மீனாவோட பையன் கிடையாது, அவங்களால முடியல அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, நமக்கு வந்து எதுக்கு தேவையில்லாத வம்பு அப்படின்னு சொல்லி ஒதுங்கிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல அதுக்கும் வித்யா கிழிச்சு விட்டுட்டாங்க. இங்க பாரு, உன்னை பற்றினா உன்னை பற்றி பேசு, ஏன்னா உன்னை விட அவங்க ரொம்ப நல்லவங்க, அவங்கள பற்றி பேசுறதுக்கு உனக்கு தகுதியே கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டாங்க. இதில் ரொம்ப உடஞ்சி போயிட்டாங்க, என்னடா அது இவ இப்படி பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா முத்துவுக்கு வந்து இந்த விஷயம் நடக்காது, அவர்கிட்ட போய் பேசினாரு, பெருசாக எதுவும் ஒர்க் அவுட் ஆகலை. அப்போது அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி முத்து யோசிக்கிறாரு. ஏன் அப்படின்னா கிறிஷோட வாழ்க்கை வந்து அவர் ரொம்ப முக்கியமாக பார்க்குறாரு. என்னோட வாழ்க்கையில் எப்படி பிரச்சனை வந்துச்சோ இதே பிரச்சனை கிறிஷோட வாழ்க்கையில் நாளைக்கு வந்துடக்கூடாது, நான் எப்படி யாருமே இல்லாத ஒரு அனாதை மாதிரி வளர்ந்தனோ அதே மாதிரி கிறிஷ் வளர்ந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கிறாரு. அப்போ இந்த பிரச்சனையை என்ன வேணா பண்ணி சரி பண்ணணும், முதல்ல இந்த பிரச்சனையை சரி பண்ணா போதும் அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கிறாரு.
ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் அவ்வளோ தூரத்துக்கு வந்து பாதிக்கப்பட்டிருக்காரு இந்த விஷயத்தினால. ஸோ அது விஜயாவால் இருக்கலாம், மனோஜால இருக்கலாம். கண்டிப்பாக இது ஒவ்வொரு முறையும் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை சொல்லும் போது இதுக்கு பின்னாடி ஒரு ஸ்டோரி இருக்குது அப்படின்றத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. முத்து படிக்கலை அப்படிங்கும்போது ஒரு டாக் வரும்போது அவர் ஏன் படிக்கலை அப்படின்ற மாதிரி ஒரு டாக் வரும். அதுக்கு காரணம் மனோஜ் விஜயா அப்படின்ற மாதிரி சொல்லுவார். ஸோ அதுக்கு பின்னாடி ஒரு வலி மிகுந்த ஒரு கதை இருக்குது. அந்த கதையை நம்ம எதிர்பார்க்கிறோம். எப்படா அந்த கதைக்கு கொண்டு வருவீங்க அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கிறோம். உண்மையிலே அந்த கதையை சொல்லும்போது ரொம்பவே சுவாரஸ்யமாக நம்ம எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்டாக இருக்கும் அப்படின்றத நம்ம நம்பலாம். சரிங்க, இப்போது இவ்வளோதாங்க இன்றைக்கி எபிசோட் நடந்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோதான். அண்ட் இதுக்கப்புறம் வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்து ஏற்கனவே சொன்ன மாதிரி அவர் வந்து ஒரு முடிவெடுத்துட்டார். அவரை போய் பார்த்து பேசி எப்படியாவது இந்த கேஸை வாபஸ் வாங்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் வீட்டு வாசல்லே நிற்கிறாரு. நம்ம மீனா வந்து கிளம்பி போயிட்டாங்க. மீனா நீ வீட்டுக்கு போ மீனா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட வீட்டு வாசல்லே நிற்கிறாரு. வீட்டு விட்டு நீ வெளியே வந்தனா நான் உங்ககிட்ட கேட்பேன் கேஸை வாபஸ் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால அப்படியே நிற்கிறாரு. இவரும் ஓனரும் பார்த்தீங்கன்னா போயிட்டு வர்றாரு. Sir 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 அப்படின்னு சொல்லிட்டு இவரும் கெஞ்சிக்கிட்டே இருக்காரு. அவர் வந்து கண்டுக்க கூட மாட்டேங்கிறே. போய் அங்கிட்டு என் பையனுக்கு வந்து பெரிய பிரச்சனை வந்துச்சு, என் பையனோட லைஃப் வந்து எனக்கு முக்கியம் இல்லையா, எப்படி இப்போ உனக்கு வந்து இவனோட லைஃப் முக்கியம் தெரியுதோ அதே மாதிரி எனக்கு என் பையனோட லைஃப் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அண்ட் அடுத்த பகுதியில் பார்த்தீங்கன்னா கிறிஷை வந்து நம்ம மகேஸ்வரி வீட்டில் தான் வச்சுருக்காங்க. ஸோ கிறிஷுக்கு வந்து இன்றைக்கி ஸ்கூல் லீவ் அப்படின்னு சொல்லி மகேஸ்வரி வீட்டில் கிறிஷை வந்து ரெஸ்ட் எடுக்க வச்சுருக்காங்க. கூட மீனா தான் இருக்காங்க. ஸோ மீனாவை பார்க்குறதுக்காக நம்ம முத்து கிளம்பிட்டாரு. ஸோ முத்து கிளம்பி முத்து மீனா ரெண்டு பேருமே பார்க்குறதுக்காக போகிறாங்க நம்ம கிருஷ்ணன். ஸோ அப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகேஸ்வரி உள்ளே இருக்காங்க. மகேஸ்வரிக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க, மகேஸ்வரி நாங்கள் இந்த மாதிரி கிறிஷை பார்க்குறதுக்காக தான் வர்றோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, எதுக்கு மீனா நீங்கள் தேவையில்லாமல் அலையிறீங்க, கிறிஷ் இங்கே தானே இருக்கணும், அவன் இங்கேயே இருந்துட்டு போட்டுமே அப்படின்னு சொல்ல, அப்போது மீனா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை மகேஸ்வரி நான் சொல்கிறத கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, கிறிஷோட லைஃப் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா அவனுக்கு இப்போ இருக்கிற மனநிலைக்கு கண்டிப்பாக எங்கள் கூட இருந்தால் தான் கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பான், கொஞ்சம் ஹாப்பியாக இருப்பான். ஸோ அதனால நாங்கள் இப்போதைக்கு கூட்டு போகிறோம், இன்னும் கொஞ்ச நாள் அவனோட மனநிலை கொஞ்சம் சரியானோனையும் நாங்கள் கண்டிப்பாக உங்கள்கிட்ட தான் வந்து விட போகிறோம், அவனை நாங்கள் வச்சுக்க போகிறது கிடையாது, நீங்கள் அந்தளவுக்கு பயப்படாதீங்க, அந்தளவுக்கு யோசிக்காதீங்க அப்படின்ற மாதிரி மீனா சொல்கிறாங்க. இப்போது மகேஸ்வரிக்கும் புரியுது இவங்க நல்லவங்க தான் அப்படின்றது மகேஸ்வரிக்கு புரியுது. ஆனால் ரோகிணியால் அதை அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல, ரோகிணியால் அந்த விஷயத்தை ஏற்றுக்கவே முடியல. எப்படி வந்து இவ்வளோ நல்லவன் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த அளவுக்கு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. எப்படி இது எப்படி சாத்தியம், மீனா வந்து நல்லவங்கன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி. யாராவது மீனா முத்து நல்லவங்கன்னு மட்டும் சொல்லிட்டா போதும், அதை அவங்களால ஏற்றுக்கவே முடியாது. சரி, இப்போ இவங்களும் வெளியே போகலை. வெளியே போகிறதுக்கு முன்னாடி ஏன்னா மீனா வந்து வரும்போது கால் பண்ணாங்க அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் அது கிடையாது, வீட்டு வாசலில் வந்து நின்றுட்டு தான் கால் பண்ணிட்டு இருப்பாங்க போல இருக்கு. டக்குன்னு வீட்டு வாசலில் வந்து நின்றுட்டாங்க. ரோகிணியால் வெளியும் போக முடியாது, உள்ளே போய் ஒளிய முடியாது. இப்படி ஒரு சிக்கலில் வந்து மாட்டி விட்டாங்க. அப்போ வேறு ஆப்ஷன் கிடையாது, உள்ளே போய் ஒளிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூமுக்குள்ளே போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. அப்போ ரோகிணியோட பேக் அங்கே கிடக்கிறத நம்ம மீனா பார்த்துட்டாங்க. மீனா கேஷுவலாக உள்ளே போய் மகேஸ்வரிட்ட கேட்குறாங்க, என்ன மகேஷ் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி நார்மலாக அப்போ தான் போய் பார்க்குற மாதிரி பேசிட்டு கிருஷ்ணன் நாங்கள் கூட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கீழே குனியும் போது பார்த்தீங்கன்னா ரோகிணியோட ஹேண்ட்பேக் அங்கே இருக்குது. ஸோ மீனா இதை பார்த்துட்டாங்க, என்னடா இது, இது ரோகிணியோட ஹேண்ட்பேக் மாதிரி இருக்குது, இது எப்படி இங்கே வந்துச்சு அப்படின்ற ஒரு சந்தேகம் அவங்களுக்கு வருது. ஆனால் இப்போ இந்த ஹேண்ட்பேக் யாரோடது மகேஸ்வரி அப்படின்ற மாதிரி கேட்க, என்னது இதே மாதிரி ஹேண்ட்பேக் இருக்காதா, இதே மாதிரி ஹேண்ட்பேக் இங்கே தான் இருக்க போகுது, இது வந்து ரோகிணியோட ஹேண்ட்பேக்காக தான் இருக்கணுமா, இது வந்து என்னோட ஹேண்ட்பேக், நான் அங்கே வாங்கினேன் இங்கே வாங்கினேன், நானும் ரோகிணியும் சேர்ந்து தான் வாங்கினோம், நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று போல் வாங்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி ஒலட்டி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த பிரச்சனையை வந்து அப்போதைக்கு முடிக்கிறாங்க. ஏன்னா எடுத்தோடனே இந்த பிரச்சனை வந்து பெரிய லெவலுக்கு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்போதைக்கு முடிக்கிறாங்க. ஆனாலும் இங்கே ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. அது என்ன அப்படின்றத மீனா தான் கண்டுபிடிக்கணும். ஸோ நாளைக்கு நடக்க போகிற எபிசோடில் பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ண வந்து மீனாவோட வீட்டுக்கு கூட்டு போகிறதுக்கான ஏற்பாடு அவங்க பண்ணுறாங்க. அண்ட் அதே நேரத்தில் இப்போ ரோகிணி மேலே ஒரு பெரிய டவுட் வந்திருக்குது. கிரிஷ் எங்கே போனாலும் இவங்க வந்து நிற்கிறாங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக சந்தேகம் வரும். அதுவும் இன்னைக்கு எபிசோடில் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஹேண்ட்பேக்கும் அங்கே தான் இருக்குது அப்படிங்கும்போது மீனாவுக்கு சந்தேகம் ரொம்பவே அதிகமாகுது. இப்போ ரோகிணி மேலே ஒரு கண் வச்சுக்கிருக்காங்க. என்ன செய்ய போகிறாங்க நம்ம மீனா? சரிங்க, இன்னைக்கு எபிசோடில் அண்ட் நாளைக்கு எபிசோட் நடக்க போகிற சம்பவங்கள் இவ்வளோதாங்க. அண்ட் அடுத்த நாள் என்ன நடக்க போகுது அப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். வணக்கம் மக்களே. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சீரியலை கிரிட்டிசைஸ் பண்ணுறது. இது வரைக்கும் நீங்கள் ரிவ்யூ கேட்டிருப்பீங்க. அண்ட் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீரியலை கிரிட்டிசைஸ் தான் பண்ண போகிறோம். சீரியலில் நடந்த பிளாக், அதாவது தேவையில்லாத விஷயங்கள் என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். சரிங்க, இப்போ தேவையில்லாத ஒரு கேரக்டர் மகேஸ்வரி. ஏன்னா இந்த விஷயத்தை நம்ம வித்யாவே பண்ணியிருந்திருப்பாங்க. மகேஸ்வரியை எதற்காக உள்ளே கூட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. மகேஸ்வரி ஏதாவது புதுசாக விஷயங்கள் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா மகேஸ்வரியால் எந்த ஒரு பயனும் இல்லை. எதற்காக மகேஸ்வரி கேரக்டரை கொண்டு வந்தாங்க, அவங்கள வச்சு என்ன செய்ய போகிறாங்க அப்படின்றது இப்போ வரைக்கும் பெருசாக ஒன்றுமே தெரியல. பட் பார்ப்போம் என்னதான் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இதுக்கப்புறம் நடக்க போகிற விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ரோகிணி பற்றின விஷயங்கள் தான். ரோகிணியை பற்றின ஒரு மிகப்பெரிய சந்தேகம் நம்ம மீனாவுக்கு வரப்போகுது. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் கிடையாது. இப்போ கிறிஷா பார்க்கறதுக்காக முத்து அண்ட் மீனா ரெண்டு பேரும் மகேஸ்வரியோட வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ மகேஸ்வரியோட வீட்டில் நம்ம மீனாவோட ஹேண்ட்பேக் இருக்குது. அந்த ஹேண்ட்பேக்கை பார்த்த மீனா வந்து கேட்குறாங்க, இந்த ஹேண்ட்பேக் ரோகிணியோட ஹேண்ட்பேக் ஆச்சு, இங்கே எப்படி வந்தது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அப்போது இவங்க வந்து வளர ஆரம்பிச்சிட்டாங்க. மகேஸ்வரி வந்து டக்குன்னு வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது என்ன அப்படி இப்படின்னு சொல்லி வளரி அப்போ கடைசியில் வந்து எங்கே வந்து நிற்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹேண்ட்பேக் வந்து நானும் ரோகிணி வந்து ஒன்று போல் வாங்கினோம், சேர்ந்து வாங்கின பேக் அதான் ஒன்று போல் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிற அளவுக்கு வந்திருக்காங்க. இப்போதான் மீனா சிபிசிஐடி மாதிரி வேலை பார்க்குறாங்க. நம்ம மீனா அப்பப்போ ஏதாவது கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நம்ம மீனா முத்து சேர்ந்து ஒரு போஸ்ட் கொடுப்பாங்க பாருங்களேன், டடன் டட அப்படின்னு சொல்லிட்டு. இப்போதாங்க அந்த சீனே வந்திருக்குது. நம்ம மீனாவுக்கு ஒரு ஐடியா தோணிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னடா அது அன்னைக்கு கிறிஷோட செப்பல் இங்கே இருக்குது அப்படின்னு கேட்டதுக்கு என்ன சொன்னாங்க, ஆமாம் கிறிஷோட செப்பல் இங்கே இருக்குது, ஏன் இதே மாதிரி ஒரு செப்பல் தான் இருக்குமா, ஏன் என்னோட பையனோட இருக்காதா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க இல்லையா. ஆமாம், மீனாவுக்கு இங்கே தான் இடிக்குது. என்னடா அது ரோகிணி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மாதிரியே இருக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இப்போதான் யோசிக்கிறாங்க. இது எங்கேயோ தப்பாக இருக்குதே, இது எங்கேயோ இடிக்குதே அப்படின்ற மாதிரி அவங்க யோசிக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் அவங்களால அதை வந்து பிடிக்க முடியல, இது எங்கே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோகிணி மேல சந்தேகப்பட போறாங்க. முத்துக்கிட்ட அந்த விஷயத்தை தான் போய் சொல்றாங்க. ஏங்க நம்ம இவ்வளவு விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம்ல, எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது அப்படின்ற மாதிரி முத்துக்கிட்ட சொல்ல, முத்து இருந்துகிட்டு என்ன மீனா உனக்கு சந்தேகமா இருக்கா, எனக்கு வந்து ஆச்சரியமா தான் இருக்குது, என்ன சந்தேகம் அப்படின்றத சொல்லு அப்படின்ற மாதிரி முத்து கேட்கிறாரு. அதற்கு மீனா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம பண்ற இந்த விஷயத்துக்கும், அதாவது இப்ப நம்மளை சுத்தி நடக்கிற பிரச்சனைக்கும் நம்ம ரோகிணிக்கும் ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்குது அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுதுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏய் என்னதான் பேசுற நீ, அது எப்படி இங்க நடக்கிற பிரச்சனைக்கும் ரோகிணிக்கும் என்ன சம்பந்தம் இருக்கும் அப்படின்ற மாதிரி முத்து கேட்கிறாரு. இல்லைங்க எனக்கு ஏதோ ஒரு விஷயம் இடிக்குதுங்க, எப்பயுமே எனக்கு ஒரு டவுட் இருந்துகிட்டே இருக்குது, ரோகிணி இதுல ஏதோ ஒரு விதத்துல வந்து சம்பந்தப்பட்டிருக்காங்க, பட் அது என்ன பிரச்சனை, எப்படி சம்பந்தப்பட்டிருக்காங்கன்னு எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்ல, நீ சொல்றது உண்மையோ பொய்யோ மீனா, ஆனா ஒரு விஷயம் கண்டிப்பா இந்த பிரச்சனையில நீ சொல்ற மாதிரி பார்லர் அம்மாவோட தலையீடு இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நானும் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா அடிக்க ஒருக்க குறுக்க மறுக்க மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க, அதுதான் எனக்கு சந்தேகமா இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம முத்து சொல்றாரு. ஆமாங்க, எங்க போனாலும் கிருஷி அப்படிங்கும்போது அவங்க வந்து அங்க நிக்கிறாங்க, இது எனக்கு மேலும் சந்தேகத்தை ஏற்படுத்துதுங்க அப்படின்ற மாதிரி மீனா சொல்ல, இப்ப மீனா முத்து இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு முக்கியமான ஒரு ஆலோசனைக்கு வர்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, மீனா நீ சொல்றது சரிதான், எங்கேயோ இடிக்குது, இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, அது என்னன்றதை நம்ம கண்டுபிடிக்கணும் மீனா, இந்த விஷயத்தை நம்ம இப்படியே விட்டோம் அப்படின்னா கண்டிப்பா இது வந்து வேற மாதிரி பிரச்சனையா போயிடும். ஸோ அதனால நம்ம எப்படியாவது இந்த விஷயத்துக்கு பின்னாடி இருக்கிறது என்னன்றதை நம்ம கண்டுபிடிக்கணும், இதுல ரோகிணிக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிய வந்துச்சுன்னா கண்டிப்பா ரோகிணிக்கான ஒரு தண்டனை நம்ம வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிளம்பிட்டாங்க. அண்ட் இப்போ ரோகிணிக்கு ஒரு விஷயம் தெளிவா புரியுது, நம்மளை வந்து சந்தேகப்பட ஆரம்பிச்சிருப்பாங்க மீனா. ஏன்னா ஒவ்வொரு வாட்டியும் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு சின்ன சின்ன தப்பா பண்ணுவாங்க, அவங்களோட ப்ரூஃபை ஒன்று விட்டுட்டு போவாங்க. ஸோ இந்த மாதிரி அடிக்கு ஒரு வாட்டி இவங்க செய்கிறாங்க அப்படிங்கும்போது அது அவங்களுக்கு தெரியல. பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் அப்படின்னு சொல்ற மாதிரி இவங்க பண்ற விஷயங்கள், இவங்க பண்ற சேட்டைகள் எல்லாமே இவங்களுக்கே தெரியாம இவங்களுக்கு வந்து ஒரு ஆபத்தா வந்துகிட்டே இருக்குது. இவங்க வந்து நினைச்சு கூட பார்க்கல, இந்த எல்லா விஷயமும் சேர்ந்து நமக்கு ஒரு பிரச்சனையா வரும் அப்படின்றத இவங்க கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. ஆனா அதான் நடந்துகிட்டு இருக்குது. இவங்க எல்லா பிரச்சனையும் சேர்ந்து அவங்களுக்கு ஒரு புது பிரச்சனையா வந்து நிக்குது. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்க சிக்க வேண்டிய நேரத்திற்கான வழியை அவங்களே கிரியேட் பண்ணிட்டு போறாங்க. இவங்களே நாள் குறிச்சிக்கிட்டு இருக்காங்க, நான் எப்ப மாட்டணும் அப்படின்றத நான் தான் முடிவு பண்ணணும், நீங்க யாரும் முடிவு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி ஒவ்வொரு க்ளூவா விட்டுட்டு போறாங்க. இது முத்து மீனாவுக்கு பிளஸ் தான். ஏன்னா முத்து மீனாவை பொறுத்த வரைக்கும் இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்காது அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அவங்களே தேடி போய், நீங்க எதுக்குங்க இவ்வளவு கஷ்டப்படுறீங்க, நானே உங்களுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தரேன், இந்த வாய்ப்பை நீங்க யூஸ் பண்ணுங்க, கண்டிப்பா நீங்க வந்து என்னை பிடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி ஒவ்வொரு க்ளூவா இவங்க ஏதோ வேணுக்குன்னு விட்டுட்டு போற மாதிரி இருக்குதுங்க. இந்த ஹேண்ட்பேக்காக இருக்கட்டும், கிறிஷோட செருப்பா இருக்கட்டும், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் இவங்களை வந்து பெரிய லெவலுக்கு மாட்டி விட போகுது. இவ்வளவு நாள் வரைக்கும் இருந்த விஷயங்கள் அப்படின்றது வேற, இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிற விஷயங்கள் அப்படின்றது வேற. ஸோ இது நிச்சயமாக இவங்களுக்கு என்னைக்கா இருந்தாலும் ஒரு பெரிய பிரளயத்தை ஏற்படுத்தும். இது வந்து ஒரு பெரிய பிரச்சனைக்கே இவங்களை தள்ளி விட்டுரும். இவங்க வேணா நினைக்கலாம், நம்மளை யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது, நம்ம பாட்டுக்கு அடுக்கடுக்காக தப்பு பண்ணிட்டு போவோம், இவங்கெல்லாம் முட்டாள் தானே, இவங்களால என்ன பண்ண முடியும், இவங்களால எதுவுமே பண்ண முடியாது, நம்ம எவ்வளோ பெரிய கிரிமினல், நம்ம கிட்ட நெருங்க முடியுமா, நம்ம எவ்வளோ பக்காவாக பிளான் போட்டு பக்காவாக ஸ்கெட்ச் போட்டுக்கிட்டு இருக்கோம், அவ்வளோ ஈஸியாலாம் நம்மளை நெருங்க முடியாதுப்பா அப்படின்ற மாதிரி இவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுதான் கிடையாது, இவங்களை கிட்டத்தட்ட நெருங்கி வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நெருக்கம் அவங்கள சீக்கிரம் மாற்றுறதுக்கான ஒரு வழியை ஏற்படுத்தி போகுது. இப்போ வேணால் இவங்க வந்து ஒன்றுமே தெரியாத மாதிரி இருக்கலாம், ஆனால் சீக்கிரமே இதுக்கு பின்னாடி இருக்கிற விஷயங்கள், என்ன சம்பவங்கள் நடந்தது, என்ன சம்பவங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது, இதில் இவங்க எங்கே மாட்டுறாங்க, எங்கே சிக்குனாங்க, எங்கே சிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வெளிச்சத்துக்கு வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் ரோஹிணி இதற்கு பின்னாடி இருக்கிற விஷயம் எதையுமே தெரியாமல் அவங்க பாட்டுக்கு நம்ம பண்ணுற விஷயத்த பண்ணுவோம், யார் நம்மளை என்ன கேட்டுருவா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக தைரியத்தில் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இது அவங்களுக்கு பேர் இடியாக தான் இருக்க போகுது. இதில் வந்து நிச்சயமாக அவங்க அடி வாங்கணும் அப்படின்றது அவங்களோட தலைவிதி. ஏன்னா இவ்வளோ நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தில் ரொம்ப இது பண்ணிகிட்டே வந்தாங்க, தப்பிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஸோ இப்போ அவங்களால தப்பிக்கவே முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்திருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் அவங்களே நினச்சா கூட இந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்கவே முடியாது. கிட்டத்தட்ட வசமாக இந்த பிரச்சனையில் அவங்க மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அதனால இதுக்கப்புறம் அவங்க என்ன விஷயங்கள் பண்ணாலும் அவங்களோட பேரோ இல்லை அவங்க யாரோ அப்படின்றதோ தவிர்த்து அவங்க என்ன ஏது அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் நம்ம முத்து மீனாவுக்கு தெரிய தான் போகுது. ஆனால் இதுக்கப்புறமாவது முத்து மீனாவை அவங்க புரிஞ்சுக்கிடுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. இதுக்கப்புறமும் அவங்க வந்து புரிஞ்சுக்க மாட்டாங்க. இவங்களோட எண்ணமெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க செய்கிற விஷயங்கள் சரி, இவங்களை யார் எதுவும் கேட்கவே கேட்கக்கூடாது, இவங்க தான் கரெக்டு, இவங்களை தாண்டி வேறு யாருமே கிடையாது. ஸோ அப்படின்ற ஒரு ரேஞ்சுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இவங்க வந்து நகர்த்தி கொண்டு போகிறாங்க. ஸோ அதுதான் கிடையாது, இனிமே தான் இவங்களுக்கான ஆப்பு காத்திருக்குது. இவ்வளோ நாள் வரைக்கும் நடந்த விஷயங்கள் அப்படின்றது அது வேற, அண்ட் இதுக்கப்புறம் நடக்க போகிற விஷயங்கள் அப்படின்றது அது வேற. இப்படியாக்க இவங்க பண்ண தப்புக்கு எல்லாத்துக்கும் ஒரு சரியான தண்டனை கிடைக்க வேண்டிய காலம் நேரம் எல்லாமே நெருங்கிடுச்சு. இதுக்கப்புறம் ரோகிணி வந்து தலைகீழ தண்ணி குடித்தாலும் இவங்க இந்த தப்புக்கு காரணம் இல்லை அப்படின்றத யாராலையும் சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாமே ஆதாரத்தோட, எல்லாமே பக்கா ப்ரூஃப், பக்கா எவிடன்ஸ். இவங்களே நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க நம்ம இவ்வளோ சீக்கிரமாக இப்படி கேவலமாக மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நிறையா தப்புகள், கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, எக்கச்சக்க தப்புகள் பண்ணிட்டு கடைசியில் ஒரு சில்லியாக ஒரு சின்ன தப்பு பண்ணும்போது அவங்க மாட்டுவாங்க. இதுதான் பல முறைகள் பல சம்பவங்கள்ல நடந்துக்கிட்டு இருக்கிற இந்த விஷயம் தான். எவ்வளோ பெரிய பெரிய தப்பெல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா தப்பிச்சிருவாங்க, யாருமே அவங்கள கேள்வி கேட்க மாட்டாங்க. ஸோ அவங்க பாட்டுக்கு எஸ்கேப் ஆயிடுவாங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. இவங்க பண்ணுற தப்பு எல்லாமே இவங்களுக்கு வந்து பேக் ஃபயர் ஆக போகுது. இவ்வளோ நாள் இவங்க பண்ண தப்புக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து அவங்களுக்கான தண்டனைகள் வந்து ரொம்ப அருகில் இருக்குது. இந்த தப்புக்கெல்லாம் ஏன்டா இப்படி ஒரு விஷயத்த பண்ணோம், நம்ம பாட்டுக்கு நிம்மதியாக இருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லி ரோகிணியை யோசிக்கிற அளவுக்கு இந்த விஷயங்கள்லாம் கொண்டு போய் விட போகுது.
ரோஹிணி இதுக்கப்புறமாவது கொஞ்சமாவது திருந்தணும். அண்ட் அவங்க திருந்துறாங்களோ இல்லையோ, முத்து மீனாவோட நியாயத்தை புரிஞ்சுக்கிறணும், முத்து மீனாவோட கேரக்டரை புரிஞ்சுக்கிறணும். முத்து மீனா என்றைக்குமே இவங்களுக்கு எதிராக யோசிக்க மாட்டாங்க. அவங்களோட கேரக்டர், அவங்க முத்து மீனாவோட கால் தோசைக்கு கூட இவங்க வரமாட்டாங்கங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க முத்து மீனாவுக்கு வந்து அடுத்து எதிரியாக மாற போகிறாங்க. ஏன் அப்படின்னா இப்போ அவங்கள பற்றின விஷயங்கள் வெளியே வருது, அவங்க வந்து மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா அடுத்து என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? இந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணம் முத்து மீனா தான். நம்மளோட இந்த நிலைமைக்கு காரணம் முத்து மீனா தான். அவங்க ரெண்டு பேர்த்த நம்ம சும்மா விடக்கூடாது, அவங்கள நம்ம ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும். அவங்க ரெண்டு பேரும் இப்படி இருக்கிற வரை நமக்கு தான் அது பிரச்சனை. ஸோ இவங்களை நம்ம இப்படி சும்மா விட்டுருக்கிறது கண்டிப்பாக நமக்கு ஆபத்தில் போய் முடியும். அவங்கள நம்ம இதுக்கப்புறம் சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, இதுக்கப்புறம் இவங்க என்னெல்லாம் வில்லத்தனம் பண்ண போகிறாங்க, முத்து மீனாவுக்கு அடுத்தடுத்து பிரச்சனைகள் கொடுக்க போகிறாங்க. ஏதாவது ஒரு விதத்தில் வந்து இவங்களை வந்து நம்ம இந்த வீட்டை விட்டு துரத்திட மாட்டோமா? ஏன்னா இவங்க இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் நமக்கு வந்து டேஞ்சர் தான், நமக்கு தான் அது ஆபத்து. ஸோ இவங்களை இந்த வீட்டுக்குள்ளே இருக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க இதுக்கப்புறம் விதவிதமாக பிளான் போட போகிறாங்க. இந்த பிளானில் தான் இருந்து நம்ம முத்து மீனா தப்பிப்பாங்களா? ஏன்னா தப்பிக்கலை அப்படின்னா கண்டிப்பாக இது அவங்களுக்கு ஒரு பேர் அடியாக இருக்கும் அல்லது பேர் எழுச்சியாக இருக்கும். இவங்க பண்ணது நம்ம எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டோம். ஏன்னா ரோகிணிக்கு விஷயத்தில் வந்து இவங்க வந்து ரொம்ப அசால்ட்டாக தான் இருக்காங்க. ரோகிணியை வந்து இவங்க பெருசாலாம் நினைக்கல, ரோகிணி என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதான் கிடையாது. ரோகிணி எவ்வளோ கிரிமினல் அப்படின்றது நமக்கு தெரியும். சீக்கிரமே அவங்க புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு நேரம் ஒரு காலம் வரப்போகுது. அப்போ புரிஞ்சிருப்பாங்க நம்ம ஏன்டா ரோகிணியை வந்து விட்டோம். ஏன்னா இப்போதைக்கு ரோகிணி அவங்க விட்டுருக்காங்க, அப்போ ஏன்டா விட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க யோசிக்கிற அளவுக்கு அவங்களோட லைஃபே மாறப்போகுது. அதுதான் இருக்கிறதுலே அவங்க பண்ண ஒரு பெரிய தப்பு அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இதுக்கப்புறம் அவங்க என்ன விஷயங்கள் பண்ணாலும் அது அவங்களுக்கு பிரச்சனையாக தான் மாறும் அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இதுக்கப்புறம் அவங்களால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு இருந்தாலும் இதுக்கப்புறம் அவங்க என்ன பிரச்சனைகள் பண்ணாலும் அது அவங்களோட லைஃபையே ஒட்டுமொத்த வாழ்க்கையே புரட்டி போட்டுருது. அதனால ரோகிணி இதுக்கப்புறம் எல்லா விஷயத்தையும் ரொம்பவே ஜாக்கிரதையாக பண்ணுவாங்க. அதே மாதிரி முத்து மீனா விஷயத்துலையும் அவங்க எடுக்க போகிற முடிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் நம்ம இவங்களை சும்மா விடக்கூடாது. நம்ம இவங்களை சும்மா விட போய் தான் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நமக்கு வந்து பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, பிரச்சனையாகவே அமைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம இவங்களை வந்து போட்டு தள்ளிட்டா என்ன அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு அவங்கள நகர்த்திருக்கு அப்படின்னா இது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம முத்து மீனா தான். முத்து மீனா பண்ண ஒரு மிகப்பெரிய தவறு தாங்க இது எல்லா பிரச்சனையும் காரணம். இவங்க ரோகிணியை பற்றின விஷயங்கள் தெரிய வந்தப்பவே அப்பப்போ வந்து சொல்லியிருந்திருக்கணும். இப்போ இதுக்கு முன்னாடி எப்படி சொன்னாங்க, ரோகிணி ஒரு சின்ன தப்பு பண்ணாலும் உடனே வந்து சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி இந்த விஷயத்தையும் அவங்க சொல்லியிருந்திருக்கணும். ஆனால் அதை சொல்லாமல் இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ரோகிணி விஷயத்தில் ஒரு மிகப்பெரிய ரிஸ்க், ஒரு மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டாங்க. அந்த தப்பு தான் ஒட்டு மொத்தமாக எல்லா பிரச்சனைக்கும் காரணமாக அமைஞ்சிருக்குது. அதனால இதுக்கப்புறம் அவங்களால எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா ரோகிணியோட இதுக்கப்புறம் இன்னொரு அபதாரத்தை இவங்க பார்க்க தான் போகிறாங்க. இவ்வளவு நாள் வரைக்கும் வீட்டுக்குள்ளேருந்து எதுவும் பெருசாலாம் ப்ராப்ளம் கொடுக்காம சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க ரோகிணி. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. இதுக்கப்புறம் அவங்க செய்ய போகிற விஷயங்கள் ரொம்பவே பெரிய விஷயங்கள். மீனா முத்துவை எப்படியாவது இந்த வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எடுக்க போகிற ரிஸ்கெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. உண்மையிலே எந்த பொண்ணும் இப்படி செய்வாங்களா அப்படின்னு சொல்லி தோன்ற அளவுக்கு இவங்க பண்ணுற விஷயங்கள்லாம் இருக்க போது இது மீனா முத்துக்கு உண்மையிலே தேவையான விஷயம்தான். ஏன்னா இவங்க பண்ண ஒரு மிகப்பெரிய தப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோகிணியை மன்னிச்சு விட்டது. இவங்க வந்து லைஃப்பில் பண்ண ஒரு மிகப்பெரிய தப்பு, ரோகிணியை மன்னிச்சு விட்டது. இந்த தப்பு மட்டும் அவங்க வாழ்க்கையில் செஞ்சிருக்கே கூடாது. ஆனால் செஞ்சுட்டாங்க. இதுக்கப்புறம் அதுக்கான தண்டனையை இவங்க அனுபவிச்சு தான் ஆகணும். எதுவுமே பண்ண முடியாது, அவ்வளோதான். இவங்களுக்கு வந்து ஆப்படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி முடிவு பண்ணிட்டாங்க. அதனால எல்லா விஷயத்துலையும் அவங்க தயாராக தான் இருப்பாங்க. இவங்களும் அதை வந்து எதிர்த்து தான் ஆகணும். ஏன்னா இவங்களுக்கு வேறு ஆப்ஷனே கிடையாது, அதை சமாளித்து தான் ஆகணும். இவங்க பண்ண தப்புக்கு எல்லாத்துக்கும் ஒரு தண்டனையாக இது அமையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கேள்விக்குறி தான். ஸோ பார்ப்போம் என்ன செய்கிறாங்க நம்ம முத்துமீனா, எப்படி இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர போகிறாங்க. இந்த பிரச்சனையிலேருந்து அவங்க வெளியே வந்தால் தான் அவங்க லைஃபுக்கு நல்லது. இல்லை அப்படின்னா ஒட்டு மொத்தமாக அவங்க லைஃபே காலி அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ பார்ப்போங்க இதுக்கப்புறம் நம்ம முத்துமீனா செய்ய போகிற வேலைகள் என்ன, நம்ம ரோகிணிக்கு அவங்க என்ன மாதிரி பாடம் கற்றுக் கொடுக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மகேஸ்வரி சீக்கிரமே வந்து அவங்க வந்து இது இந்த பிரச்சனையில் நான் தலையிடலை, என்ன ஆளை விடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போக போகிறாங்க. ஏன்னா இவ்வளோ நாள் வரைக்கும் இந்த பிரச்சனையில் ரோகிணிக்காக சில விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அண்ட் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் இந்த பிரச்சனையில் தலையிடவே போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லி இந்த எல்லா பிரச்சனையில இருந்து அவங்க ஒதுங்க போகிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து இது தேவையில்லாத வேலை. நிச்சயமாக வந்து அவங்க இப்படி ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க எதிர்பார்க்கல. ஆனால் இப்போ அப்படி நடந்திருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் இந்த பிரச்சனையிலேருந்து நான் வந்து தலையிட மாட்டேன், நான் இந்த பிரச்சனையிலேருந்து ஒதுங்கிக்கிறேன் ரோகிணி, என்னால் இவ்வளோ விஷயங்கள் தான் பண்ண முடியும், இதை தாண்டி என்னால் எதுவுமே பண்ண முடியாது, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா இருக்கிற எல்லா பிரச்சனையிலேருந்து அவங்க ஒதுங்க போகிறாங்க. ஸோ நமக்கு எதுக்கு வம்பு, ஏன்னா நமக்கு வந்து இது வந்து தேவையே இல்லாத வேலை அப்படின்னு சொல்லி அவங்களும் ஒதுங்க போகிறாங்க. அதுக்குனால இதுக்கப்புறம் ரோகிணி தனியாக போராடணும். ஆல்ரெடி வித்யா வந்து கிளம்பி போயிட்டாங்க, இவ கூட இருந்தோம் அப்படின்னா அது நமக்கு தான் பிரச்சனை, இவ கூட நம்ம சேரவே கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க கிளம்பி போயிட்டாங்க. அண்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா இவங்க கிளம்பி போகிறாங்க. இப்படி ஒவ்வொரு ஆளாக ரோகிணியை விட்டு போகிறாங்க. இப்போவாவது புரிஞ்சுக்கிறணும் ரோகிணி எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்பயும் அந்த தப்பு என்ன அப்படின்றத அவங்க கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கிறது கூட அல்லது யோசிக்கிறதுக்கு கூட அவங்க தயாராக இல்லை அப்படின்னா ஒன்றுமே செய்ய முடியாதுங்க. அவங்கள திருத்தவே முடியாது. ஏன்னா இது அவங்களுக்கு இப்போ கிடைச்சிருக்கிற ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த வாய்ப்பையும் அவங்க வந்து நழுவ விட்டுட்டாங்க, அல்லது இந்த வாய்ப்புலையும் வந்து அவங்களோட லைஃப்பை வந்து அவங்க காப்பாற்றிக்கிறல அப்படின்னா இதுக்கப்புறம் எப்பயுமே அவங்களால காப்பாற்றிக்க முடியாது. ஏன்னா இந்த பிரச்சனைக்கு அப்புறம் இனி அவங்களுக்கு அடுத்தடுத்து நிறையா பிரச்சனைகள் இருக்குது. ஸோ ரோகிணி என்ன செய்ய போகிறாங்க, என்ன முடிவு எடுக்க போகிறாங்க, முத்துமீனா இந்த பிரச்சனையில் எப்படி இன்வால்வ் ஆக போகிறாங்க அப்படின்றது இனி வர்ற எபிசோடில் தெரியும். ஆனால் ரோகிணியோட ஆட்டம் கொஞ்சம் இதுக்கப்புறம் மூஞ்சிரும் அப்படின்னு சொல்லலாம். நான் ரோகிணியை பற்றின விஷயங்கள் வெளியே வந்துருச்சு அப்படின்னா அவ்வளோதான், இதுக்கப்புறம் அவங்களோட ஆட்டம் வந்து செல்லுபடி ஆகாது. அண்ட் ஒன்றின் பின் ஒன்றா இவங்க யார் என்ன ஏது அப்படின்ற விஷயம் எல்லாமே தெரிய வந்துடும். அண்ட் அதுக்கப்புறம் ரோகிணி அந்த வீட்டில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு பெருசாக எதுவும் இருக்காது. ரோகிணி இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்துடும். ஸோ ரோகிணி இதுக்கப்புறம் அங்கே இருக்கவே முடியாது, அதுக்கான வாய்ப்பே இருக்காது. பார்க்கலாம் ரோகிணி இதுக்கப்புறம் என்ன செய்கிறாங்க, என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. Thank you for வாட்சிங்.